விஜய்யோட என் கூட்டத்தில் அத்திர பேர் இறந்தாங்களே அதுக்கு வந்து நான் நான் அன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கேன் அந்த சகோதரன் விஜயனை குறை சொல்லலை நான் அந்த மக்களுடைய வந்து சொல்றேன் நான் ஒரு இடத்துல கூட இத்தனை சீட்டு வேணுங்கிறதை நாங்க பேசலை சோ விஜய்யுடைய ஒரு நாளும் எங்களுடைய வெற்றி இனியும் உறுதிப்படுது நான் சொல்கிறேன் மூல தேர்தலில் அண்ணாமலையுடைய ஆட்டத்தை பார்த்தேன் ரிசல்ட்டும் சரியில்லை அவர் ஆட்டினா ஆட்டமோ பார்க்குற மாதிரி கிடையாது எங்களுக்கெல்லாம் பாதிப்பு கிடையாது அவங்க நான் பாதிக்கிறவங்களும் பாதிக்கும் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் தமிழக அரசின் மாற்றுத்திறனாளி துறையால் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ள ஸ்கூட்டி பெட்ரோல் மூன்று சக்கர வாகனங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வாகனங்கள் அது மட்டும் நான்கு வீல் சேர்கள் இன்னைக்கு வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய மேயர் அவர்கள் துணை மேயர் அவர்கள் அவர்களுடைய முன்னிலையில் இன்று பயனாளிகளுக்கு வழங்கப்படுகின்றது இது தொடர்ந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தொடர்ந்து இது போன்ற நலத்திட்ட உதவிகள் இந்த மாவட்டத்தில் செய்யப்படுகின்றது இது அதன் தொடர்ச்சியாக இன்று கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு அந்த உதவி வழங்கப்படுகின்றது இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு தொடர்ந்து இதுபோன்ற நலத்திட்டங்களை வழங்கி வருகின்றது அவர்களுடைய பயனாளிகள் அவர்கள் என்ன குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் ஹேண்டிகேப் இருக்கணும் இருந்தால் தான் தகுதியின் அடிப்படையில் ஆய்வு செஞ்சு மாவட்ட நிர்வாகம் அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்றது இது செய்ய வேண்டிய உதவி

திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை நாங்கள் பிற கூட்டணிகள் பற்றி பிற இயக்கங்களை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை கடந்த நான்கு வருடங்களாக நான்கரை வருடங்களாக மக்கள் நலத்திட்டங்கள் கிட்டத்தட்ட பல திட்டங்கள் நீங்கள் மாணவர்கள் இளைஞர்கள் தாய்ம குறிப்பாக தாய்மார்கள் பயன்பெறக்கூடிய பல திட்டங்களை நம்முடைய மாநில அரசு குறிப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சரான தளபதி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் ஒன்றிய அரசு போதிய நிதியை நமக்கு வழங்குவதில்லை கடுமையான நிதி பற்றாக்குறை இருந்த போதிலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகிற வகையில் பல நலத்திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றியுள்ளார்கள் தேர்தல் வாக்குறுதிகளுக்கு கிட்டத்தட்ட எண்பது வாக்குறுதிகள் மேலாக நிறைவேற்றப்பட்டுள்ளது சில வாக்குறுதிகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற அந்த நிதி சுமை நிதி பற்றாக்குறையினால் செய்ய முடியும் அதனால் அதனால் வந்து மக்களுடைய மக்கள் நலப் பணிகள் மூலையும் அதன் மூலமாக நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம் நினைக்கிறேன் மற்ற அணிகள் பற்றியும் மற்ற தலைமை மற்ற கட்சிகளை பற்றியும் அந்தந்த உரிமை நாங்கள் வந்து வலிமையா இருக்கிறோம் நாங்கள் எதிர்க்கக்கூடிய வண்ணமயங்கள் இருக்குங்கிறது சகோதரர் விஜய் சொல்றோம் அவருடைய ஜனநாயக உரிமை அதே நேரத்தில் அதை பத்தி நாங்க வந்து கவலைகள் முழுமையாக இருபது எண்பது சதவீதம் எண்பது விழுக்காடுக்கு மேலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டல எண்பதுன்னு சொல்லல எண்பது விழுக்காடு தயவு செய்து பத்திரிகையாளர் நண்பர்களே வா கிறிஸ்படையில கூடாது நான் எண்பது விழுக்காடு எண்பது சதவீதம் சொன்னேன் நான் எண்பது சதவீதம் சொன்னேன் நான் எண்பது விழுக்காடு மேலான வாக்குறுதி நிறைவேற்றப்பட்ட அந்த சில முக்கியமான சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட காரணம் வந்து உங்களுக்கே தெரியும் நிதி பற்றாக்குறை அது நம்ம தமிழக அரசு கிட்ட நான்கரை வருடங்களாக கடுமையான நிதி பற்றாக்குறை ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதியை வழங்காததால் ஏற்பட்ட சூழ்நிலையால் அது செய்ய முடியல இன்னொரு முக்கியமான விஷயம் பத்திரிகையாளருக்கு எல்லாரும் இருக்கிறீங்க ஒரு அன்பான ஒரு ஒரு வேண்டுகோள் எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தலைவர் வைகோ அவர்கள் வருகின்ற இரண்டாம் தேதி அதாவது ஜாதி மத பேதங்களை கடந்து தமிழக மக்கள் மனிதநேயத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் முன்னேற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக திருச்சியில் இரண்டாம் தேதி சமத்துவ நடைபயணத்தை மேற்கொள்கிறார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு துவக்கி வைக்கிறார் அவருடைய பொது வாழ்க்கையில் கடந்த அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பத்துக்கு கிட்டத்தட்ட பத்து நடைபயணங்கள் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலான நடைபயணங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரங்களுக்காக தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை காப்பதற்காக அவர் மேற்கொண்டுள்ளார் இப்பொழுது அவர் எண்பத்தி ரெண்டு வயது இறுதியக்கோளாறு பேசுபேர்க்க வச்சிருக்கிறாங்க எங்களுடைய இயக்கத்தோழர்கள் எங்களுடைய மருத்துவர்கள் எல்லா அறிவு அவர் சொல்லியும் அவர் மீறி இதனுடைய கடைசி என்னுடைய நடைபயணம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் இந்த நடைபயணத்தை கண்டிப்பா நான் மேற்கொள்வேன் யாரும் தடுக்க முடியாது இதனுடைய கடைசி நடைபயணம் அதனால் நான் கண்டிப்பாக சொல்லிட்டு எங்களுடைய எல்லாரையும் மீறி அவர் வந்து இந்த நடைபயணத்தை அறிவித்து இன்னைக்கு ரெண்டாவது நடக்க போறாரு நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக விராலிமலை மேலூர் வழியாக மதுரை கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் பதினோரு நாட்கள் நடக்க போறாரு நீங்கள் ஜாதி மத பேதைகளை கடந்து மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் முன்னேற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கம் இது பத்திரிகை நண்பர் உங்களுக்கு என்னென்னா நீங்கள்

நீதிமன்றத்திலையும் வாதாடி உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் பல மக்கள் போராட்டங்கள் பல எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் அது செஞ்சு இன்றைக்கு நச்சியாளி ஸ்டெர் லைட்டில் இன்னைக்கு இல்லைன்னா அதுக்கு காரணம் தலைவர் வைகோ தான் அது மத்திரம் கிடையாது இன்னைக்கு முல்லைப்பிரியாறுன்னா நம்ம ஓரளவு நம்ம உரிமைகள் உரிமைகள் முல்லைப்பெரியார் அணையில் நம்ம உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் வந்து தலைவர் நான் ஒரு தெளிவான ஒரு பதில் சொல்லிடுறேன் தலைவர் பொறுத்தவரைக்கும் இந்த போதை ஒழிப்புங்கிறது சொல்லும்போது அதில் எல்லாமே அடங்கும் இதில் வந்து நீங்கள் மற்ற மாதிரி இந்த வேற மாதிரி போதைப் பொருட்கள் மற்ற வஸ்துக்கள் மாத்திரம் கிடையாது இதில் மதுவும் அதில் அடங்கும் மது இதனால எவ்வளோ தீங்கு ஏற்கடுங்கிறது பல வருஷமாக அதை சொல்லிட்டு தான் இருக்காரு கள்ளக்குறிச்சி அந்த அந்த மரணங்கள் நடக்கும்போது கள்ளச்சார மரணம் நடக்கும் போதுமே நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக இது போன்ற இந்த கலாச்சார மரணங்களுக்கு காரணமான யாரா இருந்தாலும் சரி அரசியல்வாதியா இருந்தாலும் சரி நீங்க அதிகாரிகள் இருந்தாலும் சரி கண்டிப்பா இந்த நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு நடவடிக்கை காவல்துறை நடவடிக்கை காவல்துறையிலேயே யாராவது உடந்தையா இருந்தீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் கண்டிப்பா இந்த மரணங்களுக்கு காரணங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும் சொன்னால் சட்டமன்றத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த சட்டத்தை கொண்டு வந்தார் இது போன்ற கள்ளச்சாரங்களுக்கு காரணமா யாரா இருந்தாலும் ஆயுள் தண்டனு சொல்லி இந்த இதுல பசோதா கொண்டு வந்தாங்க இது என்னன்னா தலைவர் வந்து அவர் இப்போயும் என்ன சொல்றாருன்னா நான் ஒரு வழிபோக்கனா வழிபோக்கனா நான் வந்து மக்கள்கிட்ட கிட்ட ஒரு அவேர்னஸ் கொண்டு போறேன் நீங்கள் போய் ஜனங்க கிட்ட கிராமத்து ஜனங்கள் இளைஞர்கிட்ட நீங்க இந்த மது போதையினால் மது பழக்கத்தினால மற்ற மதுமத்திரம் கிடையாது பிற போதை வஸ்துக்களால என்னென்ன தீக்குகள் உங்க உங்க குடும்பத்துக்கு இந்த ஊருக்கு இந்த நாட்டுக்கு எவ்வளோ கேடுக்கிறது ஒரு ஒரு அவேர்னஸ் தான் அதில் அதனால போய் இதில் வந்து இது செய்யக்கூடாது இதனால என்ன புரோஜனம் நீங்கள் செல்றது வந்து தவறான ஒரு பாருங்க ஒரு கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி இருக்கும்போது நாங்கள் இருக்கிறோம் காங்கிரஸ் இருக்காங்க உடைமை இயக்கங்கள் இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் புது உடை இயக்கங்களும் பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு தான் இருக்கு அதனால அது உடனே எப்படி நீங்க கூட்டணி இருக்கலாம் எப்படி இதை கூட நீங்க சொல்ல முடியாது அதாவது என்னன்னா அரசாங்கத்துக்கு வந்து தலைவர் வந்து பூர்ண மதுவிலுக்கு தான் தமிழ்நாடு இதுங்கிறத சொல்லிட்டு வர்றாரு அதுல மறுக்கிறது கிடையாது அதை தொடர்ந்து அதை வந்து வலியுறுத்திட்டு தான் இருக்கிறார் இந்த பொறுத்த வரைக்கும் முக்கியமானது சமத்துவம் அடை வேணுங்கிறத தலைப்பு அது வந்து கிராம மக்கள் வந்து குறிப்பாக தமிழக மக்கள் எல்லா எல்லா இடங்களிலும் இன்னைக்கு மத வன்மம் வந்து இங்க வந்துட்டு இருக்கு சோசியல் மீடியா எடுத்துட்டாலே மத உணர்வுகளையும் ஜாதிய உணர்வுகளையும் தூண்டி இதன் மூலியமா அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய சக்திகள் இன்னைக்கு இன்னைக்கு வேகமா இன்னைக்கு வளர்ந்துட்டு வர இந்த சூழல்ல இது தமிழ்நாட்டை பொறுத்து இதுவரைக்கும் நம்ம தமிழ்நாடு முன்னேறி இருக்கணும் அதுக்கு முக்கியமான காரணம் சமூக நல்லிணக்கங்கிறதா அந்த சமூக நல்லிணக்கத்துக்கு ஒரு கேடு வந்துடக்கூடாங்கிறதா அந்த முக்கியமான காரணத்தினாலதான் இங்க மனிதநேயம் தலைக்க வேண்டும் இங்கே சாதி மத வேறுபாடுகள் கடந்து நம்ம ஒற்றுமையாக இருக்க வேண்டும் முன்னேற வேண்டும்ங்கிற அந்த அதுதான் முக்கியமானது அதோட சேர்ந்து இந்த போதை கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து மக்களிடையே குறிப்பாக இளைஞர்கள்கிட்ட இன்னைக்கு அந்த விழிப்புடன் வர்றதுக்காண்டி அவர் பேச போறாரு இல்ல நீங்க ஏன் போய் கும்பிட சொன்னீங்க இயற்கை வளங்கள் எல்லாம் பாதுகாக்கணும் இதுக்காகத்தான் அந்த நடைமுறை சொன்னீங்க ஏன்னா நீங்க கூட்டணி கட்சியில இருக்க முதலமைச்சர் போய் சொல்லலாம் மக்கள்கிட்ட போய் பேசி நம்ம இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது அரசு தான் இந்த கோரிக்கை அரசாங்கத்தை சொல்லிடுற நானு பல கேடுகளுக்கு வந்து நீங்க பத்திரிகை நண்பர்களுக்கு இன்னைக்கு சொல்லிடுற சக அரசியல் இருக்கிறாங்க பல நேரங்கள்ல திருமண நிகழ்ச்சிகளும் சரி பல இடங்களும் சொல்லியிருக்கிற பல பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு இருக்கிற சமுதாய சீர்களுக்கு யாரு காரணம் அரசியல்வாதி கிடையாது அதிகாரிகள் கிடையாது மக்களாகி நீங்கள் தானே பல இடங்கள் சொல்லியிருக்கிறார்கள் நீங்க அந்த அவேர்னஸ் பொறுத்திருக்கு இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது இது செஞ்ச உங்க குடும்பத்துக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முதல் கலாச்சாரம் விட்டுருங்க பொதுவாகவே சொல்ற பல விஷயங்கள் இன்னைக்கு அன்னைக்கு அந்த விஜயோடைய சகோதரர் விஜயுடைய அந்த கூட்டத்தில் அத்தனை பேர் இறந்தாங்களே அதுக்கு வந்து நான் நான் அன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கேன் அந்த சகோதரர் விஜய் நான் குறை சொல்ல நான் அந்த மக்களுடைய இதை சொல்றேன் நான் அவங்க வந்து அந்த கூட்டத்துக்கு பெண்கள் வராதிங்க குழந்தைய கூட்டு வராதிங்கன்னு சொன்னாங்க மீறி வந்தாங்க அத்தனை ஒரு பெரிய ஒரு நடந்தது பல்வேறு இந்த மாதிரி துயர சம்பவங்களுக்கு இன்னைக்கு சமுதாயத்தோட அபலநிலைக்கு யார் காரணம் அரசியல்வாதிகள் கிடையாது அதிகாரிகள் கிடையாது மக்களாகிய நீங்க நான் பல முறை சொல்லியிருக்கிறான் நான் சொல்ற தலைவர் போகும்போது நீங்க வந்து மக்கள் கிட்ட நீங்க உங்ககிட்ட மாற்றம் எங்க இருந்து வரணும் உங்ககிட்ட இருந்து வரணுங்கிறதுக்காண்டிதான் தலைவர் சொன்னாரு எந்த டிவியில பாத்தீங்கன்னா எந்த எங்க சொன்னார் இது தவறான இது பாத்தீங்கன்னா இதுதான் மிஸ்டிவஸான தவறான தகவல் நான் உயர்நிலை குழுவில நான் இருக்கிற கிட்டத்தட்ட இருபது பேர் உள்ளடக்கிய அந்த நிறுவ உயர்நிலை குழுவுல நாங்க பேசியிருக்கோம் ஒரு இடத்துல கூட இத்தனை சீட் வேணுங்கிறது நாங்க பேசல எங்களுக்கு உண்டான தம்பி தம்பி ஒரே நிமிஷம் என்ன பேசுவது மறுமணச்சி திமுக பொறுத்தவரைக்கும் நாங்க பேசுறது எங்களுக்கு ஒரு கௌரவத்தை காப்பாத்துற மாதிரி தலைவருடைய கௌரவத்தை காப்பாத்துற மாதிரி ஒரு அந்த எண்ணிக்கையை நீங்கள் பெற வேண்டும்ங்கிறது நாங்கள் வந்து தலைவர் வைக்க விட்டோம் அது முடிவெடுக்க வேண்டிய தலைவர் வைக்கோம் மாண்பு முதலமைச்சர் சார்ந்த தளபதி அவர் முடிவெடுக்கணும் இதுல வந்து எண்ணிக்கையின் அடிப்படையில் இல்லை கூட்டணி வந்து மற்ற இயக்கங்கள் மாதிரி கூட்டணி வந்துருக்கு இதெல்லாம் எதுவுமே பேசல நம்ம எந்த நோக்கத்துக்கான இந்த கூட்டணி சேர்ந்தோம் நம்ம மதவாத சக்தியும் தமிழ்நாட்டை வேறு ஒன்றக்கூடாதுங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்துக்கான இந்த கூட்டணி சேர்ந்தோம் அந்த நோக்கம் இன்னியும் அது தொடரும் அதனால வந்து எண்ணிக்கைங்கிறது முக்கியம் கிடையாது நோக்கங்கிற ஒரு அந்த தமிழ்நாட்டுடைய நலன்கிறது அது அந்த முக்கியமான காரணத்தினால இந்த கூட்டணி நம்ம நீடிக்கணும் அதுதான் விதா விவாதிக்கப்பட்டது எந்த இடத்துலையுமே பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டுக்குற அது எண்ணிக்கை விவாதிக்கப்படவில்லை தலைவர் வைக்கும் எந்த இடத்துலையும் சொல்லவில்லை தயவு செய்து இது வந்து என்ன எனக்கே எனக்கு வாட்ஸ்அப் பல செய்திகள் சொன்னாங்க இந்த மாதிரி தலைவரும் பத்திரிகை மாதிரி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க எந்த இடத்துல எண்ணிக்கை வந்து தலைவர் சொல்றாங்க அந்த கூட்டத்தில் சொல்றாங்க குழுவில் பேசணும் சார் திமுக கூட்டணி கூட்டணி திமுக கூட்டணியில உள்ள பல்வேறு கட்சிகள் வந்து ஆட்சியின் பங்கு அதிகாரம் அதிகாரப்படும் சொல்றாங்க மதிமுக நிலைப்பாடு என்ன இந்த நிலைப்பாடு மூலயமா திமுக கூட்டணி வாய்ப்பு இருக்கு இருக்கிறாங்க அது எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலுவான கூட்டணி இது நேற்று இல்லை கிட்டத்தட்ட கடந்த எட்டு வருடங்களாக எங்களை பொறுத்த வரைக்கும் மாதமிகை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுவுடைமை இயக்கமாக இருக்கட்டும் இல்லை விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக அந்த கூட்டணி வலுவான கூட்டணியாக இங்கே இருக்குது நீங்கள் கடந்த தேர்தலையும் நாங்கள் மக்கள் ஆதரவு பெற்று நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் எங்களை பொறுத்த வரைக்கும்னா மதிமுக பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட்டணி மந்திரி செய்வேன் நாங்கள் கேட்கவும் அது விரும்பவும் இல்லை ஏன்னா இந்த நேரத்தில் கூட்டணி மந்திரி சிபேஸ் கேட்டு அது ஒரு குழப்பத்தை உருவாக்கி கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பம் வருமானு சொல்லிட்டு இன்னைக்கு ஏதாவது ஒரு நடக்குமா இந்த கூட்டத்தில் இந்த கூட்டணி ஏதாவது ஒரு உரு பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு பல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷங்களாக தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இதுக்கு இது ஒரு காரணமா இருக்கக்கூடாது நாங்கள் இது பண்ணுவோம் ஆனால் பிற இயக்கங்கள் பிற இயக்கங்கள் அவங்க கேட்குறாங்க அந்த இயக்கங்களுடைய அது அவங்களுடைய உரிமை அவங்க அந்த ஆனால் இறுதியில் முடிவு செய்கிறது அந்த கட்சி தான் இப்போ நீ எங்களை பத்தி நீங்க கேட்டால் நாங்கள் சொல்லலாம் ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்தில் இந்த சீட்டுக்காண்டி இந்த எண்ணிக்கையை காண்டி இல்லை இந்த மாதிரி சொல்லி செஞ்சு ஒரு இங்கே அது சொல்லுவாங்க இல்லையா ஒரு ஒரு பேசும்போது செய்யும்போது உடன்பாடு ஏற்படுற வரைக்கும் கேட்பாங்க இவங்க இவங்க சொல்லுவாங்க ஆனா வந்து கூட்டணியில் எந்த விரிசல் வராதுங்கிற நம்பிக்கை நூறு சதவீதம் எனக்கு இருக்கு இருபத்தி தேர்தலில்

நாங்கள் அந்த நடிப்படையில் நாங்கள் போன்றட நாளை நான் போட்டி போடும் போது அந்த சின்னத்தில் நாங்கள் தனி சின்னத்தில் போட்டி போட்டோம் அது ஒயர் இயக்கத்துடைய அவங்களுடைய ஒரு அடிப்படையான ஒரு விருப்பம் அது என்னுடைய என்னுடைய விருப்பம் கிடையாது இயக்க விருப்பம் ஆனால் இது பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி பிற இயக்கங்கள் மற்ற சின்னங்கள் பிற இயக்கங்களுக்கு வந்து இன்னைக்கு தேர்தல் கமிஷன் இன்னைக்கு நோட்டீஸ் விட்டுருக்கு இங்கே நாளைக்கு வருமானத்துறையிலேயும் வருகை துறையிலேயும் இந்த மாதிரி நோட்டீஸ் எல்லாம் விட்டு பெரிய பிரச்சனை இது வந்து இது எந்த கூட்டணி தலைமைக்கும் தெரியும் கூட்டணி தலைமைக்கும் தெரியும் அதனால இது வந்து இப்போ கடைசியாக வந்து இப்போ கடைசியாக ஒரு ஏழு மாசத்துக்குள்ள வந்த டெவலப்மெண்ட்ஸ் இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷனும் சரி இது இந்த சொல்லிருக்கிறதுனால சட்ட ரீதியா எது சாத்தியம் கூட்டணி தலைமைக்கு தெரியும் இப்படி ஒரு சூழ்நிலையில இது இந்த வருகின்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் கூட்டணி தலைமை ஒரு நல்ல முடிவு எடுக்கிற நாமத்தின்கிட்ட மற்ற கூட்டணி கட்சிகளும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார் எல்லா கட்சி தலைவர்களும் அதிகமான சீட்டு வேணும்னு எந்த நீங்க முக்கியம்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அதாவது

பிராக்டிக்கலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன் அதாவது இன்னைக்கு சகோதரி விஜய் இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்க மறுக்கிறது கிடையாது ஆனால் அவர் ஒரு தனி ஒரு அவர் வந்து அதிமுக பாஜக கூட சேரப்போகிறது கிடையாது அவர் வந்து பாஜகவை கொள்ளி எதிரின்னு சொல்லிட்டார் ஆரம்பத்துலையும் இது வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கிறார் அப்படி இருக்கிற சகோதரி விஜய் பொறுத்த வரைக்கும் அங்கே போகிறது கிடையாது நீங்கள் சொல்லுவாங்க மூன்று மூன்று மணி அல்ல நான்கு முனை போட்டி தான் வரப்போகுது வரும்போது என்னன்னா நீங்கள் அது ஓ அதாவது இன்னைக்கு ஆளுங்கட்சி இப்ப எங்க கூட்டணியை எதிர்த்து வர எதிர்த்து வர வாக்குகள் வந்து பிளவு பண்றதுனால வந்து குறிப்பா விஜய வருகைனால எங்களுடைய வெற்றி இடியும் உறுதிப்படுதுன்னு நான் சொல்லுவேன் திமுக அமைச்சர்கள் நீங்க வந்து அவரு பிஜேபி முழுமையா எதிர்க்கிறதா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு சரி நீங்க வந்து சொல்றீங்க உங்களுக்கு முழுமையா பாஜக எதிர்க்கிறதா சொல்றீங்க இத எப்படி மகில இருக்கு அதாவது அவர் சகோதர விஜயபுரத்துக்கும் கொள்ளையதுக்குன்னு சொல்லியிருக்காரு அங்க போய் கூட்டணிக்கு போறது கிடையாது ஆனா அவர் வந்து ஒரு மூன்றாவது அணியா அவர் போட்டி போட போறாரு கழுத்து போட்டி போட போறாரு அப்படின்னா இதுல வந்து பி டிமா சி டிமா ரகுபதி எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் பழுத்து அரசியல்வாதி பழுத்து அரசியல்வாதி நான் எல்லாம் இன்னைக்குதான் ஆனா அவருடைய ஒரு ஏதாவது சொல்றாரு கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு இது இல்லாம சொல்ல மாட்டாரு சார் மதிநாயகர் வந்து நேற்று வந்து சொல்லியிருக்காரு முன்னாள் தலைவர் அண்ணாமலை நானும் சேர்ந்து இருந்தாலும் ஆட்டம் பாட போறோம் எங்க ஆட்டம் வேற அதாவது சமீபத்தில் போன தேர்தலில் அண்ணாமலையுடைய ஆட்டத்தை பார்த்தா ரிசல்ட்டும் சரியில்லை அவர் ஆட்டின ஆட்டமோ பார்க்குற மாதிரி கிடையாது ஒரு படித்த ஒரு ஐ ஒரு நபர் ஒரு ஐபி முன்னாள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ஒரு வண்டி மேலே ஏறிக்கிட்டு ஒரு டான்ஸ் ஆடினா தமிழ்நாடை பார்த்தேன் அந்த டான்ஸ்னால எது அந்த டான்ஸோட வளர்ச்சி அடைஞ்சிருச்சிங்க போன போன தேர்தலில் பாஜக கிட்டத்தட்ட இருபது இயக்கங்கள் இயக்கங்களோட செஞ்சு அங்கங்க தனி தனிநபர் செல்வாக்கூடிய சில நபர்கள் வ அங்கே வேட்பாளராக அறிவிச்சிருந்தாங்க உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டிடிவி என்ன அவங்களுடைய இயக்கமாக இருக்கட்டும் பிற இயக்கங்கள் ஓபிஎஸ் மாதிரி இயக்கங்கள் பிற இயக்கங்கள் அந்த கேண்டிடேட் பொறுத்து லோக்கல் செல்வாக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க கிட்டத்தட்ட அந்த பதினெட்டு விழுக்காடு வந்தது நீங்கள் அண்ணாமலை நாளையில் பிஜேபி நாடு மாத்திரம் தான் அந்த பதினெட்டு விழுக்காடு இருபது விழு கண்டிப்பாக இது வந்து முன்னாடியே நான் சொன்னேன் இந்த தேர்தல் இத்தனை இருபது கட்சிகளை வச்சிருக்காங்க அங்கங்கே லோக்கல் செல்வாக்கான வேட்பாளரை வச்சு இன்றைக்கி தேர்தல் சந்திக்க போகிறாங்க கண்டிப்பாக அவங்க வந்து பதினெட்டு விழுக்காடுலேருந்து இருபது விழுக்காடு வாங்குவாங்க வாங்கிட்டு மற்றவெல்லாம் செல்லா காசு இந்த அனைத்து வாக்குகளும் போய் வாக்குன்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க அடுத்த தேர்தலுக்கு இதை பயன்படுத்தி எவ்வளவு வாக்குகள் வாங்குறமோ அத சரி இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல பாஜக தனிச்சு வளர்த்து அந்த கேள்விக்கு இந்த பதில் நீங்கள் சொல்றீங்களா பாஜகவுக்கு வந்து தனிப்பர் அவங்களுடைய வளர்ச்சி சொல்றீங்களா பதினெட்டு பர்சன்ட் அவங்களால வந்தது அது நான் மறுக்கிறேன் இண்டிவிஜுவலாக பொறுத்த வரைக்கும் அதை நம்ம சொல்ல முடியாது கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட இயக்கங்கள் வச்சு அது போன தேர்தலில் சந்திச்சாக்க அதனால அந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் வந்தது அவங்களுடைய தனியா நிற்கும் போது அவங்க முன்னாடி எல்லாம் இரண்டு சதவீதம் மூணு சதவீதம் வாங்கினாங்க தனியா நிற்கும் போது நமக்கு தெரியும் அவங்களுக்கு சொல்லுவாங்க நீங்க சகோதர விஜய் விஜய் ஒரு மிகப்பெரிய திறை நட்சத்திரம் அவருக்கடும் திரை நட்சத்திரம் போது இளைஞர்கள் மட்டும் செல்வாக்கு அது மறுக்குறதுக்கு பாதிப்பு எங்க கூட்டணிக்கு பாதிப்பு இருக்கா எங்க கூட்டு பாதிப்பு வந்து வேற மற்றவங்களுக்கு தான் இருக்கும் எங்க கூட்டணி எல்லாமே சொல்றாங்களே அதான் அதான் உண்மை எங்களுக்குன்னு பாதிப்பு கிடையாது அவங்க பாதிக்கிறவங்களும் பாதிக்கும் ஓகே